அபிராமி அந்தாதி பாடல் எண் 47. இந்த பாடலை பாராயணம் செய்வதனால் யோக சித்தி பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. வாழும்படியொன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படியன்று விள்ளும்படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடத்து சுடர்கின்றதே. இதன் பொருள், பேரின்ப வாழ்வு வாழ்வதற்கு பற்றுக்கோடாகிய ஒன்றை அபிராமி தேவியை ஞான கண்களால் கண்டுகொண்டேன். அது மனத்தால் விரும்பி உருவாக்கப்படுவது இல்லை, வாயால் சொல்லும் தகைமை அன்று. அப்பேரொளியை 7 கடல்களுக்கும் 7 உலகிற்கும் 8 மலைகளுக்கும் எட்டாமல் அப்பாலாய் நின்று சூரிய மண்டலத்திலும் சந்திர மண்டலத்திலும் சுடர்விட்டு பிரகாசிக்கின்றது. அதாவது அபிராமி அன்னையின் எழிலையும் ஏற்றத்தையும் சொல்லுவதற்கு வார்த்தைகளே இல்லை என்றவாறு.